தீவிரவாதிகளுடைய பேட்டர்ன் அப்படின்றதே வந்து குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏன்னா கடுமையான பனிப்பொழிவு இருக்கக்கூடிய காலத்துல அவங்க உள்ள நுழையிறது அப்படின்றத பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா சம்மர் வர்றதுக்கும் வின்டர் முடியறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடைப்பட்ட காலத்துல கடுமையான ஃபாக் இருக்கும், ரொம்ப ஒரு பனிமூட்டம் மாதிரி இருந்தாலும் கூட பனிப்பொழிவு இருக்காது. அந்த நேரத்துல என்ன டெக்னாலஜியை பயன்படுத்தினாலும் நீங்க ஈஸியா சுலபமா தப்பிச்சிட முடியும். அந்த டைம் தான் அவங்க இப்படி உள்ள ஊடுருவி வரக்கூடிய சூழல். இப்ப புதுசா அங்க அரசு அமைஞ்சதுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள், ஏன்னா காவல்துறை ஜம்மு காஷ்மீர் மாநில அரசு வசம் இருக்கும், அதே நேரத்துல பாதுகாப்பு அப்படின்றது ராணுவ பாதுகாப்பு மற்ற விஷயங்கள் எல்லாம் மத்திய அரசு கைவசம் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒத்து போகாத சூழல்ல தான் இருக்கிறாங்க அப்படின்றது மாற்று கருத்தே கிடையாது. நிறைய விஷயங்கள்ல ஒமர் அப்துல்லா கடுமையான முறையில எதிர்க்கிறாரு. சோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படின்றது, அதாவது அவங்களுக்கு கூடிய சுமூக உறவின்மை அப்படின்றது கூட இதுக்கு பின்னணியில காரணமா இருக்கலாம். ஆனா இப்ப வந்து அது வந்து நம்ம டூ ஏர்லி, அதை ஜட்ஜ் பண்றது வந்து it's too early. நம்ம இப்ப அதை பத்தின விஷயங்களை பேசினோம்னா முக்கியமான விஷயங்கள் இதன் பின்னணியில யார் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மட்டுப்பட்டு போயிடும்.